ஓம் நம சிவாய.
நேயர்களே, நான் உங்கள் அன்பான Scientific Vedic Astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அக்டோபர் மாதம் 2025 துலாம் ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு குருவின் பார்வை பெற்று கடந்த 3-4 மாதமாக மே மாதம் 2025லிருந்தே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பலனை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய, நல்ல ஒரு மாறுதலை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் 2025 எத்தகைய ஒரு மாதமாக வரப்போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகம் சனி 6ல் இருக்கிறது மிகவும் நன்று. 6ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற ருண சத்ரு பாவத்தை அடியோடு அது கொஞ்சம் கண்ட்ரோலில் வைத்து வழக்குகளை குறைத்து, வம்புகளை குறைத்து, அதே சமயத்தில் பணப்புழக்காட்டங்களை கொஞ்சம் அதிகரித்து, உடல் உபாதைகளை குறைத்து, அதே சமயத்தில் கடன்களை அடைக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து சனி 6ஆம் இடத்துக்கு வந்ததுலேருந்தே கொஞ்சம் துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து கொஞ்சம் விழித்து கொண்டார்கள். போன 2024 ஏப்ரல்லேருந்து 2020 ஏப்ரல் வரைக்கும் நிறையா ஃபினான்ஷியல் விஷயங்கள், தேவையற்ற செலவுகள் எல்லாமே கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தது எல்லாமே கொஞ்சம் சீராகக்கூடிய அமைப்புகள் வந்து கடந்த 3-4 மாதமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே சமயத்தில் குரு அஷ்டமத்தில் இருந்த குரு இப்போ ராசியை பார்த்து 9ஆம் இடங்கிற பாகிஸ்தானத்தை பார்த்து ராசியை பார்ப்பதும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளாரிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு. வயசு வித்தியாசம் இல்லாமல் துலாம் ராசிக்காரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 4-5 மாதமாக அவங்க போன வருடங்கள் எந்த விஷயத்தை அவங்க வந்து சரியாக செய்யலை, அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக, இன்னும் கொஞ்சம் சரியாக கரெக்டான டைரக்ஷனில் கரெக்டான ஒரு ஆலோசனை பெற்று கொண்டு அந்த வாழ்க்கையை வந்து நகர்த்தி கொண்டு போயிருக்கிறார்கள்ங்கிறதான் உண்மை. அதே சமயத்தில் ராகு கேது பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல ராகுவும் 11ஆம் இடத்துல கேதும் இருந்து குழந்தைகள் விஷயமாக பூர்வ புண்ணிய விஷயத்தில் நம்மளுடைய மெனக்கெடுதல், சில எஃபோர்ட்ஸ் எல்லாமே போட்டுட்ருக்கோம். குழந்தைகளுக்கு சில செட்டில்மெண்ட் செய்யக்கூடிய அமைப்பு, படிப்பு விஷயங்கள், வேலை விஷயங்கள், வெளிநாட்டில் போய் படிக்க வைக்கிற விஷயங்கள், அவங்களுக்கு கல்யாண விஷயங்கள்லாம் கொஞ்சம் நாம் அதிகமாக பேரண்ட்ஸ் ஆகிய துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வந்து கொஞ்சம் மெனக்கெடுறீங்க, கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கொஞ்சம் அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் காட்டுது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இப்போ மாதத்தின் முதல் வாரமே பார்த்தீங்கன்னா புதன் அப்படிங்கிறவர் 12ஆம் இடத்துலேருந்து ராசிக்குள்ளேயே வரார். ஸோ புதன்கிறது ராஜயோகாதிபதியாக செயல்படக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசிக்குள்ளேயே வந்து குரு பார்வை பெறுவது அருமை. ஸோ முதல் வாரத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு அக்டோபர் 7-8 ஓரளவுக்கு புத்தி கூர்மை, சில விஷயங்கள் கிளாரிட்டி இல்லாமல் இருந்தக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு ரிசல்ட் கிடைச்சி என்ன பண்ண போகிறோங்கிற ஒரு அமைப்பு தெரிந்து, மாணவர்களாக இருக்கிறாங்கன்னா அவங்க என்ன மேல்படிப்பு படிக்க போகிறாங்க, அவங்க இது வரைக்கும் கொஞ்சம் சிரத்தையாக இல்லாதவங்களாம் கொஞ்சம் சிரத்தையாக இருக்கக்கூடிய அமைப்பு, ஃபோக்கஸ் வரக்கூடிய அமைப்பு, நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் வந்து அடுத்தடுத்து இந்த முதல் வாரம் கழித்து அக்டோபர் மாதத்தில் செகண்ட் வீக்லேருந்தே வரக்கூடிய அமைப்பிற்கு குருவின் பார்வையும் பெறுகிறார்கள். ஸோ நல்ல ஒரு அமைப்பு. காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணுறவங்கெல்லாம் ட்ரை பண்ணுறவங்களாம் நல்ல ஒரு விஷயங்கள் வந்து பெற்று அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அடுத்த level of clarity and confidence level improve ஆகக்கூடிய அமைப்பு, கான்சன்ட்ரேஷன் ஃபோக்கஸ் இம்ப்ரூவ் ஆகக்கூடிய அமைப்பு, சில டெக்னிக்கல் துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் சில விஷயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அவங்க எதை வந்து கஷ்டப்பட்டு கற்றுட்டு இருந்தாங்களோ, எதை பெறுவதற்காக அவங்க வந்து மெனக்கெட்டு கொண்டாங்களோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து பரிபூர்ணமாக உண்டு. ஸோ அதனால் அக்டோபர் 2 வாரத்திலேருந்தே புதன் ராசிக்கு வந்து குரு பார்வை பெறுவது நல்லது. அதே மாதிரி ராசி அதிபதியாகிய சுக்கிரனே 11ஆம் இடம் சிம்மத்திலிருந்து பெரிய ஒரு பலன் கொடுக்க முடியாமல் அதுக்கு பிடித்த வீடாகிய மூலத்திற்கான புதனின் மூலத்திற்கான வீடாகிய கன்னிக்கு வந்துகிறார். ஸோ அதுவும் ஒரு நல்ல அமைப்பு. ஸோ முதல் வாரத்து கழித்து நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதே சமயத்தில் செவ்வாய் ராசிக்குள்ளேயே இருந்து சில பிரச்சனைகள், சில கோபதாபங்களை கொடுத்துட்டு இருந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போது 2ஆம் இடத்துக்கு மாறுறார். எப்போனா மாதத்தோட கடைசியில். ஸோ அது வந்து நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் ப்ரோக்ரஸ் அது எல்லாமே கொடுக்குது. ஸோ பொதுவாகவே இந்த அக்டோபர் மாதம் வந்து ரொம்ப ப்ரோக்ரெசிவாக அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள், உறவுகளாக இருந்தாலும் சரி, படிப்பு விஷயமா இருந்தாலும் சரி, வியாபாரம் தொழிலாக இருந்தாலும் சரி, வேலை விஷயமா இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு நல்ல அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு புதனின் சஞ்சாரமும் சுக்கிரனின் பெயர்ச்சியும் செவ்வாயின் பெயர்ச்சியும் அதே சமயத்தில் மாதத்தின் நடுப்பகுதியில் வரக்கூடிய சூரிய பெயர்ச்சியும் பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ளேயே சூரியன் நீச்சமானாலும் குருவின் பார்வை பெற்று நீச்சபங்கமாகி நல்ல ஒரு அமைப்பு, நல்ல லாபங்கள் பெறக்கூடிய அமைப்பு. சில விஷயங்கள் தேடுதல் பண்ணிட்டு இருந்த ஒரு கடந்த 6 மாதமாக சில விஷயத்தை எதிர்நோக்கி இருந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு அவங்க கையில் சில கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இதெல்லாம் பரிபூர்ணமாக கிடைக்க ஒரு அமைப்பு வரக்கூடிய அந்த புதன், சூரியன், சுக்கிரன் பெயர்ச்சிகளும் செவ்வாயின் பெயர்ச்சி மாதத்தின் இறுதியில் நடப்பதும் எல்லாமே ஓரளவுக்கு ஆல்ரெடி ஆண்டு கிரகத்தின் அமைப்பு நம்பவே சரியாக இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு மாத கிரகத்தின் அமைப்புகளும் பார்த்தீங்கன்னா சுக்கிரனாக இருந்தாலும் சரி, புதன் இருந்தாலும் சரி, சூரியனாக இருந்தாலும் சரி, செவ்வாயாக இருந்தாலும் சரி, ராசிக்கு சாதகமான இடத்தில் போய் குருவின் பார்வை பெறுவது வந்து ஓரளவுக்கு நல்ல அமைப்பாக, குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் அக்டோபர் மாதம் செகண்ட் வீக்லேருந்து ஒரு நல்ல அமைப்பு கொடுக்குதுங்க. ஸோ துலாம் ராசிக்காரர்களை வந்து இந்த மாதத்தை நல்லா யூஸ் பண்ணிக்கணும். அடுத்து வரக்கூடிய ஒரு 7-8 மாதத்துக்கு வேணுங்கிற ஒரு குரோத் பீரியடுக்கு இது ஒரு ஃபவுண்டேஷன் ஆன ஒரு மாதமாக எடுத்துக்கொண்டு சில திட்டங்கள் தீட்டி ஒரு கிளாரிட்டி, இது வரைக்கும் உங்களுக்கு சில குழப்பங்கள் கொடுத்துட்டு டபுள் மைண்டடாக இருந்த சில விஷயங்கள்லாம் ஓரளவுக்கு கிளாரிட்டியோட செயல்பட்டு உங்களுக்கு எது உகந்ததுங்கிற ஒரு முடிவை எடுத்து, அது வேலை மாற்றமாக இருந்தாலும் சரி, வெளிநாடு விஷயமா இருந்தாலும் சரி, வியாபார யுக்திகளாக இருந்தாலும் சரி, அடுத்த லெவல் ஆஃப் எக்ஸ்பேன்ஷனாக இருந்தாலும், கல்யாண விஷயங்கள், உறவுகள் விஷயங்கள், குழந்தைகள் விஷயங்கள், இது எல்லாமே வந்து ஓரளவுக்கு நல்ல அமைப்பு, அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய அமைப்பை காட்டக்கூடிய அமைப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. இது வந்து ஒரு மாதிரியான கோச்சார அமைப்பில் ஆண்டு கிரகம் மாத கிரகத்தை வைத்து பேசக்கூடிய ஒரு பொதுவான பலனை தவிர, உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் வைத்து ஜென்ம ஜாதகத்தை உருவாக்கி அதில் வரக்கூடிய தசாபுக்திகள் என்ன, இப்போ என்ன நடந்து கொண்டு இருக்கிறது, உங்கள் லக்னம் என்ன, அந்த லக்னத்துக்கு நல்ல ஆதிபத்தியத்தை கொடுக்கக்கூடிய தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறதா, என்ன புக்தி, என்ன அந்திரம், என்ன சூக்ஷமம், இதெல்லாம் நம்ம வந்து பார்க்கும் பொழுது இந்த கோச்சாரத்தையும் அதை ஒருங்கிணைத்து சேர்த்து பார்க்கும் பொழுது அடுத்து வரக்கூடிய 3 மாதம், 6 மாதம், ஒரு வருடம் எப்படி இருக்குது, எது மாதிரி முடிவுகள் எடுப்பது நல்லது, எந்த விஷயம் எது நடக்கிற மாதிரி தெரிகிறது, ஜோதிடத்தை உடைய இந்திய வேத ஜோதிடத்தோட அந்த அருமையை நம்ம பயன்படுத்தி அதன் மூலமாக கரெக்டான முடிவுகளை, சரியான ஒரு திட்டங்களை தீட்டி நமக்கு தகுந்த விஷயத்தை நோக்கி நம்ம போகும் பொழுது சமய விரயங்கள், பொருள் விரயங்கள்லாம் தவிர்த்து எதிர்நீச்சல் போடாமல் நன்றாக, ஈஸியாக, எளிதாக நமக்கு வேணுங்கிற குறிக்கோள்களை அடைந்து வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். இந்திய வேத ஜோதிடம் இந்த ஒளி தத்துவ பிரகாரம் வரக்கூடிய அமைப்பு மூலமாக கண்டிப்பாக நாம் சரியான முடிவுகளை எடுத்து நம்ம ஜெயிக்க முடியும். இது இப்போ நம்ம பார்த்தது பொதுவான பலனை தவிர நம்மளுடைய ஜென்ம ஜாதகத்தில் பார்க்கும் பொழுது இன்னுமே துல்லியமான பலன்கள் ஒரு ஒரு ஜாதகம் என்ன சொல்றதுங்கிறதை வைத்து நம்ம பார்த்து அது பிரகாரம் நம்ம முடிவெடுக்குமே ஆயின் வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் 2025 எத்தகைய ஒரு மாதமாக, பலா பலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக, காலகட்டமாக இருக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம். ஆண்டு கிரகமாகிய சனி 5ஆம் இடத்திலிருந்து குழந்தைகள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், உறவுகள், ஸ்டேட்டஸ் இன் லைஃப், அது மாதிரி விஷயங்கள், காதல், உங்களுக்கு விருப்பமான சில விஷயங்களில் வந்து அதிகமாக ஆக்டிவேட் பண்ணுறாரு. ஏன்னா சனி எந்த இடத்துல இருக்கிறாரோ அதை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இந்த வீடியோவில் வந்து இந்திய வேத ஜோதிட அடிப்படையில் இந்த ஒளி தத்துவ முறையில் எப்படி வந்து நம்மளுடைய கோச்சார முறை வந்து உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு பலன் கொடுக்க போகுதுன்னு பார்க்குறோம். எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் Scientific Vedic Astrology முறையில் உள்ளது உள்ளவாறு பார்க்குறோம். பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குள்ளே போகாமல் சயின்டிஃபிக்காக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது சனி 5ஆம் இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளுக்காக, உறவுக்காக, காதல், விருப்பம் அது மாதிரி விஷயத்தில் அதிகமான ஒரு ஆக்டிவிட்டி போகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் குரு பார்த்திங்கன்னா அஷ்டமத்தில் இருக்கார். ஸோ அவர் குரு எப்பவுமே வந்து ஒரு சுபகிரகமாகிய குரு 8ல் போகும்பொழுது சில விஷயங்கள் ஸ்லோவாக இருக்கும். ஆனால் அவர் 2ஆம் இடத்தை தன் வீட்டை பார்க்கும் பொழுது பணம் ஏதோ ஒரு பக்கம் வந்து வந்து கொண்டு இருக்கும். கூட்டு தொழில் வளரும். போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், நம்ம முதல் செய்த இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக ஒரு லாபம் வரும். அது மாதிரி நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்புக்கு ஆண்டு கிரகமாகிய குருக்கு உண்டு. அதே சமயத்தில் ராகு 4ஆம் இடத்திலும் கேதும் 10ஆம் இடத்துல இருக்கும் பொழுது வேலை, தொழில், வீடு, தாயார் அது மாதிரி விஷயத்தில் நிறைய மாற்றங்கள் உண்டு. நிறைய ஆக்டிவிட்டீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலையில், தொழிலில் வந்து நிறைய மாற்றங்களையும் அடுத்தடுத்த டெவலப்மெண்ட்டுகளும் சில சீர்திருத்தங்களும் சேஞ்சஸும் டிரான்சிஷன் என்று சொல்லப்படுகிற ஒரு விஷயத்துலேருந்து ஒரு விஷயத்துக்கு மாறக்கூடிய ஒரு சில விஷயங்கள் வந்து ரீவேம்ப் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் உண்டு. குருவின் பார்வை ராகுக்கு இருப்பதனால அது நல்ல ஒரு அமைப்பாகவும் லாபம் வரக்கூடிய அமைப்பாகவும் ஓரளவுக்கு ப்ரொடக்டிவான விஷயத்துக்கு நோக்கி நம்ம செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்குது. மாணவர்கள் வந்து படிக்கக்கூடிய அமைப்பில் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் குறையலாம். ஏன்னா 4ஆம் இடத்துல ராகு வரும் பொழுது கொஞ்சம் இருக்கும். ஆனாலும் குரு பார்வை இருக்கிறதுனால ஓரளவுக்கு அந்த அளவுக்கு நம்ம வந்து தவறாக போகாது. தொழில் அமைப்பில் பார்த்திங்கன்னா கேது வரனால அதில் சில விஷயங்கள் ஸ்டாண்டர்டான சில விஷயங்கள் அதிகப்படுத்துறது, அன்ஸ்டாண்டர்டான சில விஷயங்களை குறைக்கிறது அல்லது விடுறது, அது மாதிரி சில சீர்திருத்தங்கள் வேலை தொழிலில் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. மாத கிரகம் எப்படி இருக்குன்னா ராசி அதிபதியாகிய செவ்வாயே பாருங்க 12ஆம் இடத்துலையே கடந்த ஒரு மாதமாக இருந்து அக்டோபர் மாதம் 3 வாரத்துக்கும் பார்த்தீங்கன்னா 12லேயே இருந்து அவரோட 6ஆம் வீடு என்று சொல்லப்படுகிற ருணச்சத்ரு பாவத்தை பார்ப்பது கொஞ்சம் உடல் உபாதை, கடன் தொல்லை, வழக்குகள், வம்புகள் இது மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து செப்டம்பர் மாதத்திலிருந்து அப்படியே அக்டோபர் மாதத்திலே கொஞ்சம் கண்டினியூ ஆகக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு 6ஆம் வீட்டு அதிபதி திசையோ 8ஆம் வீட்டு அதிபதி திசையோ சுமாரான தசைகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா ராசி அதிபதி 6க்கு கனெக்ட் ஆகிறார். இருந்தாலும் குருவின் பார்வை பெறுவதனால பெரிய ஒரு தவறோ பிரச்சனைகளோ இருக்காது. எல்லாமே ஓரளவுக்கு கண்ட்ரோலபிளான ஒரு அமைப்புக்குள்ளதான் இருக்குது. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே சமயத்தில் வெளிநாடு தொடர்பு, வெளிநாடு டிராவலிங், வெளி மாநிலம் போயிட்டு வர்றது, அது மாதிரி சில விஷயங்கள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் விஷயங்கள் அதெல்லாம் நல்லா கை கொடுக்கும். அதே சமயத்தில் சூரியன் பாருங்கள் 10ஆம் இடத்துலையே முதல் 2 வாரம் இருந்து நல்லா தொழில் மேன்மை, தொழில் விஷயங்களில் கொஞ்சம் நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் இம்ப்ரூவ்மெண்ட்டை நோக்கி சில செயல்பாடுகளை செய்வது, வேலையிலையும் ஒரு சின்ன ஒரு பெனிஃபிட்ஸ், ஒரு ப்ரமோஷன் வரக்கூடிய அமைப்புகள் இதெல்லாமே உண்டு. அதே சமயத்தில் மாதத்தின் கடைசி 2 வாரத்தில் சூரியன் 11ஆம் இடத்துக்கு வருவது பார்த்திங்கன்னா, அதாவது 11ஆம் இடத்துலேருந்து 12ஆம் இடத்துக்கு வரும்பொழுது பார்த்திங்கன்னா கொஞ்சம் விரயங்கள், சுப விரயங்கள். சுக்கிரனும் 12க்கு வரார். ஸோ சுப விரயங்களும் உண்டு. மாதத்தின் இறுதி 2 வாரங்கள் வந்து விரயங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி சில ஃபினான்ஷியல் பிளானிங் பண்ணிக்கங்க. சுப செலவுகளாக இருந்தால் பரவாயில்லை, தேவையற்ற செலவுகளாக இல்லாமல் உங்களுக்கு எதிர்காலத்துக்கு வேண்டக்கூடிய உங்களுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்கிக்கூடிய ஒரு செலவுகளாக இருக்கும் பட்சத்தில் தவறு இல்லை. ஸோ அது மாதிரி ஒரு அமைப்புகள் இருக்காங்கிறது நீங்கள் பார்த்துக்குங்க. அதே சமயத்தில் செவ்வாயே மாதத்தின் இறுதியில் வந்து ராசிக்குள்ளேயே வருவது வந்தீங்கன்னா இன்னுமே ராசி வலு அடைகிறது. ஸோ நம்ம என்ன செய்ய நினைக்கிறோமோ அதில் ஒரு உத்வேகமும் அதில் வேணுங்கிற ஒரு கிளாரிட்டியும் அது செயல்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பும் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. ஸோ மாணவர்களாக இருந்தாலும் சரி, டெக்னிக்கல் துறையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, கிரியேட்டிவ் ஃபீல்டில் இருக்கக்கூடிய தொழில் முனைவோராக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு மாதமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குறிப்பாக சொல்லப்போனால் செகண்ட் அண்ட் தேர்ட் வீக் சில விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. குருவின் பார்வை புதன் மேலேயும் சூரியன் மேலேயும் விழுவது மிகவும் நன்று. சில நிபுணத்துவம், சில டெக்னிக்கல் விஷயங்கள், சில ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்தில் மீடியா துறை அது மாதிரி விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு சில ஒரு உங்களுடைய விஷயங்கள் வந்து வெளியில் பிரபலியமாகக்கூடிய அமைப்பு உண்டு. ஸோ ஒரு வகையால் பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல சில செலவுகள் இருந்தாலும் சில நேரத்தில் நல்ல ஒரு க்ரோத்தும் பெனிஃபிட்ஸும் உங்களுடைய செயல்பாடுகள் மற்றவங்களால் ஒரு ரெகக்னைஸ் பண்ணுற மாதிரி, ஒரு நோட் பண்ணுற மாதிரி, ஒரு அங்கீகாரம் பெறுவது மாதிரி அமைப்புகளும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உண்டு. பொதுவாக இந்த ராகு கேது 4, 10 இருக்கும் பொழுது கடந்த 4 மாதமாகவே தொழில் வேலையில் வந்து ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாமல் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மாதிரி விடியக்கூடிய அமைப்புகள் இருக்கும்போது இந்த ஒரு அக்டோபர் மாதம் அதில் ஒரு சில விஷயங்கள் பாசிட்டிவாகவும் ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்க போகிறதுங்கிறத நீங்கள் உணர்ந்து கொண்ட வேணும். ஸோ அதனால் ஓரளவுக்கு ஓவராலாக பார்க்கும் பொழுது சில செலவுகளும் சில சீர்திருத்த விஷயங்களும் சில எக்ஸ்பெரிமெண்டேஷனான சில விஷயங்கள் நடந்தாலும் சில பெனிஃபிட்ஸ் மாதத்தின் நடுப்பகுதியில் சில இதுவரை நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய சில தேடுதலில் இருக்கக்கூடிய அமைப்புகள் கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இல்லத்தரசிகளுக்கு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அவங்களோட வீடு அவங்களோட விஷயங்கள் வசதிப்படுத்திக்கக்கூடிய சில சுப விஷயங்கள் சுப செலவுகள் செய்து பண்ணக்கூடிய அமைப்புகள் உண்டு. வெளிநாடு வெளி மாநிலத்தில் அதிகமாக போய் தொழில் வேலை செய்து கொடுக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், அது மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு நன்றாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தொழில் வேலை எல்லாத்துலேயுமே ஒரு மாறுதல் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஒரு சில விஷயங்கள் பாசிட்டிவாக வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. உடல் உபாதைகள் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா ஆறாம் இடம் வலுக்குது. ஸோ அப்படிங்கிறப்ப தேவையற்ற சண்டைகள், ஆர்கியூமெண்ட்ஸ், அதே சமயத்தில் உடல் உணவு சாப்பிட்றது வந்து ரொம்ப முக்கியமாக நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க, உங்கள் உடம்புக்கு ஏற்றுக்குதா அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் டிசிப்ளினாக இருக்கக்கூடிய தன்மை தேவைப்படுகிறது. அதே சமயத்தில் கடன் அதிகமாக போய் தேவையற்ற செலவுகள் செய்வாயின் கடல் பிரச்சனைகள் வேணுங்கிற வருங்காலத்தில் வரக்கூடிய கடன் தொல்லைகளுக்கு இது ஒரு ஆரம்ப கட்ட ஒரு விஷயமாகவும் நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஸோ அதனால் இந்த மூணு விஷயத்தை பார்த்துக்கணும் விருச்சிக ராசிக்காரர்கள். இது ஒரு பொதுவான பலனை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் எப்படி பிறந்த தேதி பிறந்த நேரத்தில் எப்படி பிறந்திருக்கீங்க பொறுத்து என்ன தசாபுக்திகள் போயிட்டு கொண்டிருக்குன்னு வைத்து அடுத்த வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி எந்த மாதிரி திட்டங்கள் எடுக்க முடியுங்கிறது நம்ம Scientific Vedic Astrologer முறையில் துல்லியமாக எடுத்து அதன் மூலமாக நீங்கள் வாழ்க்கையில் திட்டமிட்டு நீங்கள் செயல்படுவேயானால் கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். இந்திய வேத ஜோதிடம் சயின்டிஃபிக்காக நம்ம பார்க்கும் பொழுது எதையுமே மிகைப்படுத்தாமல், மூட நம்பிக்கையில் போகாமல், பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குள் போகாமல் கரெக்டான ஒரு முடிவு எடுத்து அது தகுந்த மாதிரி வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் 2025 எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். Scientific Vedic Astrologer முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்க்க போகிறோம். பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்கு போகாமல் எப்படி உங்களுடைய கிரக அமைப்புகள், கிரக பெயர்ச்சி, கிரக சஞ்சாரங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்ட விஷயத்துக்கு நகர்த்தி எது மாதிரி கர்மா செயல்படுகிறதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆண்டு கிரகமாகிய சனி 4ஆம் இடத்திலிருந்து ராசியை 10ஆம் பார்வையாக பார்த்து 7ஆம் பார்வையாக தொழில் ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது கடந்த 4-5 மாதமாக சனி பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் சனி தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறையா மாற்றங்கள் வாழ்க்கையில், இடம் சார்ந்த விஷயங்களில் வந்து நிறையா ஆக்டிவிட்டி, ப்ராப்பர்ட்டிஸ், மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ், தாயார், வேலை, தொழில் அது மாதிரி விஷயத்தில் வந்தீங்கன்னா முதல்ல இருந்ததோட சில உழைப்புகள் அதிகமாக தேவைப்படுகிறது. அதிகமான வேலை செய்ய வேண்டியிருக்கு, அதிகமான டைம் நம்ம ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்குங்கிற மாதிரி அமைப்புகள்லாம் நிறைய பேர்த்துக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு மாறுறதை நம்ம பார்த்துட்ருக்கோம். அதே சமயத்தில் குரு வந்து ராசியை பார்த்து சில கிளாரிட்டியும், இதுவரை பல செலவுகளும் பல ஒரு 2024 ஏப்ரல்லேருந்து 25 ஏப்ரல் வரைக்கும் ட்ராவலிங், சுப செலவுகள், குடுக்கல் வாங்கல், கடன் இது எல்லாம் செய்து கொண்டிருந்த நீங்கள் இப்போ ஓரளவுக்கு படிப்படியாக பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்து கேஷ் டிரான்சாக்ஷன், ஃபினான்ஷியல் ஃப்ளோலாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பாசிட்டிவாக போகக்கூடிய ஒரு சில சீர்திருத்தங்களை செய்து கொண்டிருக்கிறீர்கள். குருவின் பார்வை ராசிக்கு இருக்கிறனால அந்த கிளாரிட்டி கொடுக்குறார். அதே சமயத்தில் ராகு 3இலும் கேது 9இலும் இருப்பது மிகவும் சிறப்பு. அதுவும் நல்ல ஒரு சஞ்சாரம். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் ஒரு இடத்துல ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா நல்ல உழைப்பு, முன்னேற்றங்கள், வேலைகள். அதே சமயத்தில் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா பணம், செருப்பு, ஓரளவு கிளாரிட்டியோடு செயல்படுறது, தவறுகளிலிருந்து சீர்திருத்தி ஒரு நல்ல வழியில் போகிறதுங்கிற மாதிரி பல மாற்றங்களை நிறைந்த ஒரு அமைப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் 2025 நடக்குது. கடந்த ஒரு 4 மாதமாகவே தான் ட்ரெண்டு. அதில் ஒரு மாதமாக அக்டோபர் மாதமும் இருக்குது. இதில் மாத கிரகம் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியாகிய குரு ராசியை பார்க்குறதும், அந்த செவ்வாய்ங்கிற ராஜயோகாதிபதியாகிய செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்கிறார். ஸோ அது அருமை. ஸோ வீடு, இடம் சார்ந்த விஷயத்தில் நல்ல லாபம், விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வெற்றி. ஏன்னா குருவின் பார்வை இருக்குது. மெடிக்கல் ரிலேட்டட், கேட்ரிங் துறையில் இருக்கிறவங்க, ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சில நல்ல ஒரு மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ இது மாதிரியான அமைப்புகள் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு புதன் 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடம் வருவது இன்னுமே அருமை. தொழிலில் வந்து ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, லாபங்கள் பெறக்கூடிய அமைப்பு, வேலையில் நல்ல ஒரு ப்ரொஃபைல் மாறுதல், திட்டங்கள் தீட்டி அதை செயல்பட்டு அதை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு. மாணவர்கள் வந்து ஒன்றுமே நல்லா கிளாரிட்டியோட படிக்கிறது, முதல் வாங்கின மார்க்கோட இன்னும் கொஞ்சம் பெட்டராக வாங்குறது, இன்னும் கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் பெறுவது, என்ன படிக்கணும் ஃப்யூச்சர்லங்கிறது ஒரு முடிவு, நல்ல முடிவு எடுப்பது, கன்ஃபியூஷன் குறையிறது, வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சில காலேஜில் அட்மிஷன் கிடைக்கிறது, அது மாதிரி பல நல்ல விஷயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்தில் சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துக்கு வருவது ஒன்றுமே தொழில் வேலை மேன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு. சூரியன் 11ஆம் இடத்துக்கு வந்தாலும் குருவின் பார்வை பெற்றிருக்கிறார். ஸோ நல்ல இதுவரை செய்த உழைப்புக்கு கடந்த 6 மாதமாக நீங்கள் செய்த வேலை, கடினமான உழைப்பு, உத்வேகமான முயற்சி, அதுக்கு வந்து ஒரு நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக, குறிப்பாக சொல்லப்போனால் செகண்ட் வீக்லேருந்து அக்டோபர் மாதம் 2025லேருந்து ஃபோர்த் வீக் ஒரு அடுத்த 20 நாட்கள் மிகவும் லாபங்கள் பெறக்கூடிய அமைப்பாகவும், பெனிஃபிட் அடையக்கூடிய அமைப்பாகவும், அந்த அனுகூல ரிசல்ட்டை பெறக்கூடிய அமைப்பாகவும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்குது. பொதுவாக சொல்லப்போனால் ஒரு பக்கம் சனி வந்து பல பிரச்சனைகள்னு சொல்கிறதோட பல சேலஞ்சஸை கொடுத்தாலும் அதை எதிர்கொள்கிற மனசையும் கொடுத்து அந்த சேலஞ்சஸையும் அந்த எதிர்ப்புகளை சமாளித்து அதன் மூலமாக வாழ்க்கையில் அடுத்த கட்ட முன்னேற்றம், பண விஷயமா இருந்தாலும் சரி, சொத்து விஷயமா இருந்தாலும் சரி, வேலையில் முன்னேற்றமாக இருந்தாலும் சரி, தொழில் முன்னேற்றமாக இருந்தாலும், படிப்புல அடுத்த லெவலில் போகக்கூடிய அமைப்பு எல்லாமே ஓரளவுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிர்ப்புகள் இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் அதில் முன்னேற்றமும் அதை அந்த பிரச்சனைகளை எல்லாம் படிக்கற்களாக யூஸ் பண்ணி நீங்கள் வந்து அடுத்தடுத்து வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு வந்து கண்டிப்பாக கொடுக்குறார். இது பொதுவான பலனே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் எந்த தசாபுக்திகளை போயிட்டுருக்கு, நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்தீங்க, இப்போ தசநாதனும் புக்திநாதனும் கோச்சாரத்தில் எப்படி போயிட்டுருக்கார் அப்படிங்கிறதெல்லாம் Scientific Vedic Astrologer முறையில் எந்த வித மூட நம்பிக்கையிலும் போகாமல் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்க்கும் பொழுது இப்போது உங்களுக்கு என்ன தசை போயிட்டுருக்கு, என்ன மாதிரி ஆதிபத்தியம் செயல்படுது, அடுத்த வரக்கூடிய 6 மாதம் எப்படி, அடுத்த வரக்கூடிய 1 இயர் எது மாதிரி ட்ரெண்டு மாறுது, எந்த பிராப்தங்கள் உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது, எந்த விஷயங்கள் உங்களுக்கு நடக்க காத்து கொண்டு இருக்கிறதுங்கிறதெல்லாம் தெரிந்து கொண்டுவேயானால் அதற்கு தகுந்த மாதிரி ஒரு முடிவுகளை எடுத்து தேவையற்ற சமய விரயங்கள், பொருள் விரயங்களை தவிர்த்து எதிர்நீச்சல் போடாமல் உங்களுடைய கர்மா என்ன சொல்கிறதோ, உங்கள் பிராப்தங்கள் என்ன சொல்கிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி முடிவுகள் எடுத்து வாழ்க்கையில் நீங்கள் எளிதில் வெற்றி பெற முடியும். இப்போ இந்திய வேத தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒளி தத்துவம் மூலம் பார்க்கும் பொழுது எந்த மாதிரி விஷயங்கள் எப்போ நமக்கு பிரகாசமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது, நம்ம எந்த தொழில் போகக்கூடிய அமைப்பு இருக்குது, நம்மளுடைய ஜாதகத்தில் எந்த பிராப்தம் இருக்குது, கல்யாணம் எப்போ நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது, தொழில் மாற்றங்கள் எப்போ, வேலை மாற்றங்கள் எப்போ, வெளிநாடு வாய்ப்புகள் எப்படி, படிப்பு எந்த மாதிரி டைமில் வந்து வரைக்கும் படிக்க போகிறோம், எப்போ வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறோம், எப்போ ப்ரொமோஷன் வரும், அரசு விஷயங்கள் உண்டா இல்லையா, இது மாதிரி பல விஷயங்கள் நமக்கு தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையோட அன்றாட உழைப்புகளும் அன்றாட முயற்சிகளையும் நாம் ஓரளவுக்கு நம்ம சரி செய்து கொண்டே ஆனால் தேவையற்ற பொருள் விரயங்கள், தேவையற்ற சமய விரயங்களை தவிர்த்து நமக்கு தேவையில்லாத, நமக்கு வாழ்க்கையில் வரப்போகாத சில பிராப்தங்களை நோக்கி நம்ம போகாமல் நமக்கு எது உடன்பட்டு இருக்கிறதோ, நமக்கு எது கர்மாவுக்குள் வருகிறதோ அதை மட்டும் நம்ம மேற்கொண்டு நம்ம போகும்பொழுது ஓரளவுக்கு எதிர்நீச்சல் செய்யாமல் நம்மளுடைய உழைப்புகள் வீண் போகாமல் நம்ம பெற வேண்டிய வெற்றியை எளிதில் பெற்று வாழ்க்கையில் அந்தந்த ஏஜில் அந்தந்த வயதில் வந்து வரக்கூடிய முன்னேற்றத்தை டிலே பண்ணாமல் நம்மளுடைய நேரங்கள் எப்படி இருக்குது, சில நேரத்தில் வேகமாக போகலாம், சில நேரத்தில் வந்து கொஞ்சம் அடக்கி வாசிக்கக்கூடிய மெதுவாக செல்லக்கூடிய சில காலகட்டங்கள் இருக்குது. இப்போ போயிட்டுருக்கிற காலகட்டம் வந்து எத்தகைய ஒரு காலகட்டம், நமக்கு தசாபுக்திகள் வந்து உயர்வை கொடுக்கக்கூடிய தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறதா, அல்லது பிரச்சனை கொடுக்கக்கூடியதா, அல்லது கொஞ்சம் பொறுமையாக போய் ஜெயிக்க வேண்டிய அமைப்பு இருக்கா, அல்லது இந்த காலகட்டம் தான் நமக்கு பெஸ்ட்டு காலகட்டமாக ஒரு மோஸ்ட் ஃபார்ச்சுனேட் என்று சொல்லப்படுகிற யோகமான காலகட்டமாக இருக்கிறதா, அதெல்லாம் நம்ம தெரிந்து கொண்டேயானால் அதற்கு தகுந்த மாற நம்மளுடைய வாழ்க்கை முயற்சிகளோட அளவுகளை முடிவு செய்து அதுக்கு தகுந்த மாதிரி விஷயங்களை செய்யும் பொழுது வாழ்க்கையில் எளிதில் வெற்றப்பட முடியும். இந்திய வேத ஜோதிடத்தை கரெக்டான முறையில் நாம் உபயோகிக்க முடியுங்கிறதை கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.